ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து எவ்வளோ கட் ஆஃப் மார்க் இருந்தால் நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் நீங்கள் கன்ஃபார்மாக போகலாம் அப்படின்றத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். எது வந்து பார்த்திங்கன்னா ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், ஆஃபீஸர்ஸ், மசால்ச்சி, வாட்ச்மேன், டிரைவர் இவங்க எல்லாருக்குமே வந்து பொருந்துங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்மளோட வீடியோக்கள் நம்மளோட சேனலில் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எவ்வளோ கட் ஆஃப் இருந்தால் கன்ஃபார்மாக வந்து நம்ம ப்ராக்டிக்கல் போகலாம், எப்போ வந்து ரிசல்ட் வரும், செலெக்ஷன் லிஸ்ட் எப்போ வரும், கட் ஆஃப் மார்க் எப்போ வரும், ப்ராக்டிக்கல் என்ன மாதிரியெல்லாம் வந்து நடக்கும், செய்முறை தேர்வுகளில் என்ன மாதிரியான கொஷின்ஸ் எல்லாம் வந்து கேட்பாங்க அப்படின்றத பற்றி நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுகிட்டே வந்து வரோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை கொடுக்குறேன். வேறு எந்த மாவட்டங்களுக்கு கட் ஆஃப் மார்க் பற்றி சொல்லணும் டீட்டெயில்ஸு அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே நம்ம தனித்தனியாக வந்து வீடியோ போடுறாங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் எக்ஸாம் எழுதின madras high court தேர்வர்களுக்கு எவ்வளோ மார்க் வந்து கட் ஆஃப் இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் கன்ஃபார்மாக வந்து போகலாம் அப்படின்றத பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா 51 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது செங்கல்பட்டு ப்ளஸ் காஞ்சிபுரம் மாவட்டம் இரண்டு மாவட்டங்களுக்கும் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 51 வேக்கன்சி. ஒரு மாவட்டத்தில் 20 வேக்கன்சி, 25 வேக்கன்சி, இன்னொரு மாவட்டத்தில் 26 வேக்கன்சிஸ், இந்த மாதிரி வந்து நமக்கு ஆட்களை தேர்ந்தெடுப்பாங்க. வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்யூனிட்டி வைஸ் நிறையவே வந்து கட் ஆஃப் மார்க் வந்து ஜென்ரலாக வந்து சொல்லியிருக்கிறோம். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஓவரால் வந்து எவ்வளோ கட் ஆஃப் மார்க் வந்து வரும் அப்படின்றத வந்து சொல்லலாம். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை பொறுத்தளவில் நமக்கு 25 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 80%, அதாவது 80 மார்க்லேருந்து உங்களை கட் ஆஃப்லேருந்து தேர்ந்தெடுப்பாங்க. 80 மார்க்லேருந்து ப்ராக்டிக்கல் 80 to 100க்குள்ளே நீங்கள் எவ்வளோ எடுத்திருந்தாலுமே கன்ஃபார்மாக நம்ம ப்ராக்டிக்கல் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரையாரிட்டி இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். இதே நீங்கள் ப்ரையாரிட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 70 மார்க் அந்த மாதிரி எடுத்திருந்தாலே வந்து ஸ்டார்டிங் வந்து ஒரு 70 நீங்கள் எடுத்திருந்தாலே கன்ஃபார்மாக நம்ம ப்ராக்டிக்கல் போகலாம். இதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விடோவாக இருக்கிறீங்க, எக்ஸ் சர்வீஸ்மேன், PWD இந்த மாதிரி எடுத்திருந்தாலே ஒரு 65 to 70க்குள்ளே நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருந்தாலுமே கன்ஃபார்மாக நம்ம ப்ராக்டிக்கல் போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இதற்கு குறைவானவங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 70% அந்த மாதிரி வந்து சான்ஸ் இருக்குது. வந்து மீதி 30%. ஏன்னா ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா மார்க் ரொம்ப ஈஸியாக இருந்ததுனால கொஸ்டின்ஸ் 80லேருந்து தான் வந்து அவங்க கட் ஆஃப் வந்து எடுக்க ஆரம்பிப்பாங்க. 60க்கும் குறைவான மார்க் எடுத்தவங்க கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணி பாருங்கள், மேபி கிடைக்கிறதுக்கான சான்ஸும் இருக்குது.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வாட்ச்மேன், நைட் வாட்ச்மேன் இவங்களுக்கு 8 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது டே வாட்ச்மேன், நைட் வாட்ச்மேன் இவங்க 2 பேருக்குமே சேர்த்து உங்களுக்கு 8 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் 4 வேக்கன்சியும், காஞ்சிபுரம் மாவட்டம் 4 வேக்கன்சிஸ் அந்த மாதிரி வந்து வரும். இதில் ஆவரேஜாக நீங்கள் ஒரு 70 மார்க் அந்த மாதிரி எடுத்திருந்தாலே ஈஸியாக கிடச்சிருங்க. ஈஸியாக வந்து நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதே நீங்கள் ப்ரையாரிட்டி வச்சுருக்கிறீங்க, priority, widow, ex serviceman, PWD இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரையாரிட்டி இருக்கிறீங்க அப்படின்னாலே ஒரு 60 மார்க்குக்கு மேலே நீங்கள் எடுத்திருந்தாலே கன்ஃபார்மாக நம்ம வந்து ப்ராக்டிக்கல் நெக்ஸ்ட்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதே வந்து நீங்கள் இதற்கு கீழே எடுத்திருந்தீங்க அப்படின்னா மேபி வந்து சான்ஸ் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும். வந்து டிசபிலிட்டி பர்சனாக நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு கம்மியான 60க்கும் குறைவான மார்க் எடுத்திருந்தா கூட அந்த மாவட்டத்தில் உங்கள் மார்க்கு தான் ஹையஸ்ட்டு மார்க்காக இருந்தால் கண்டிப்பாக வந்து நமக்கு கிடைக்கலாம். அதுக்கும் வந்து சான்ஸ் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மசால்ச்சியை பொறுத்தளவில் உங்களுக்கு 18 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அதிகமான வேக்கன்சிஸ் தாங்க கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் குறைவான மார்க் எடுத்திருந்தாலுமே கண்டிப்பாக வந்து ப்ராக்டிக்கல் போகிறதுக்கு நிறையவே வந்து சான்ஸ் இருக்குது. மசால்ச்சியை பொறுத்தளவில் நமக்கு ப்ராக்டிக்கல் தான் இம்பார்ட்டன்ட். இதில் குறைவான மார்க் எடுத்து நீங்கள் நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் போனாங்கன்னா கூட ப்ராக்டிக்கலில் அதிகமான மார்க் எடுக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் செய்யக்கூடிய எல்லா வேலைகள் அனைத்து க்ளீனிங் ஒர்க்ஸ் பூராமே மசால்ச்சியோட வேலையாக இருக்குது. அது சம்மந்தமான ப்ராக்டிக்கல் தான் வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து வேறு எதுவும் ப்ராக்டிக்கல் உங்களுக்கு இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. நம்ம ஆல்ரெடி ப்ராக்டிக்கல் என்ன மாதிரியெல்லாம் இருக்கும் மசால்ச்சிக்கு வாட்ச்மேனுக்கெல்லாம் அப்படின்றதையும் நம்ம வீடியோ போட்டிருக்கு. என்ன மாதிரியான வேலைகள் இருக்கும் உங்களுக்கு கிடைச்சா கூட என்ன மாதிரியான வேலைகள்லாம் வந்து இருக்குது, எவ்வளோ சேல்ரி கிடைக்கும் அப்படின்றதையும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மசால்ச்சியை பொறுத்தளவில் நீங்கள் ஒரு 70 to 75 mark எடுத்திருந்தாலே ஈஸியாக வந்து நம்ம நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் போகலாம். அவங்க ஸ்டார்டிங்கே வந்து பார்த்திங்கன்னா 70 மார்க்லேருந்து 100க்குள்ளே எவ்வளோ மார்க் எடுக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேரையுமே வந்து நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கலுக்கு கூப்பிட்டு ப்ராக்டிக்கல் பண்ண வைப்பாங்க. ப்ராக்டிக்கலை தான் வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ப்ராக்டிக்கலில் வந்து ரொம்ப நல்லா பண்ணால் கண்டிப்பாக அதில் வந்து அதிகமான மார்க். ஒருவேளை உங்களுக்கு நீங்கள் பண்ணுற வேலைகள் க்ளீனாக பண்ணிங்கன்னா ஜட்ஜஸ்க்கு பிடிக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான மார்க் கொடுத்து எடுக்கிறதுக்கு நிறையவே வந்து சான்ஸ் இருக்குங்க. நீங்கள் ப்ரையாரிட்டி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா ஒரு 65 மார்க்குக்கு மேலே நீங்கள் எடுத்திருந்தாலே வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இதே நீங்கள் விடோவாக இருந்தீங்க, பிடபிள்யூடி எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்க அப்படின்னா 60 மார்க் எடுத்திருந்தாலே நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் வந்து கன்ஃபார்மாக நம்ம போகலாம். அதற்கு கீழே குறைவான மார்க் எடுத்தவங்க கண்டிப்பாக வந்து வெயிட் பண்ணி பாருங்கள். மேபி இதில் வந்து 1-2 பேர் அவங்களுக்கு விருப்பம் இல்லாத பட்சத்தில் வேலைக்கு வர விருப்பம் இல்லை, இந்த வேலை எனக்கு செட் ஆகாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு வேளை வந்து குவிட் பண்ணிட்டா நீங்கள் வந்து அந்த ப்ராக்டிக்கல் வந்து போகிறதுக்கு நிறையவே வந்து சான்ஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குரூப் 4 மாணவர்கள் வந்து நிறைய பேர் வந்து எழுதியிருக்காங்க.
அதில் வந்து பார்த்திங்கன்னா மசால்ச்சி ஜாப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய க்ளீனிங் ஒர்க்கு, துடைக்கிறது, பெருக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் அவங்க வந்து செய்கிறதுக்கு வில்லிங்காக இருக்க மாட்டாங்க. மேபி நிறைய பேர் வந்து இந்த இன்டர்வியூக்கு ப்ராக்டிக்கல் வந்து அட்டன் பண்ணாமல் கூட விடலாம். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நமக்கு கண்டிப்பாக நெக்ஸ்ட் லெவலில் இருக்கிறவங்கள கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி கூட நமக்கு 60 மார்க்கு கீழே உள்ளவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. 60 மார்க்குக்கு மேலே நீங்கள் எடுத்திருந்தாலே கன்ஃபார்மாக நம்ம வந்து ப்ராக்டிக்கலுக்கு போகலாம். 60 மார்க்குக்கு கீழே எடுத்திருக்கிறவங்க கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேபி ஏதாவது ஒரு விதத்தில் சான்ஸ் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குதுங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் எந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து கட் ஆஃப் மார்க் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வந்து வீடியோ ப்ராக்டிக்கல்லாம் என்ன மாதிரியான ப்ராக்டிக்கல்லாம் செய்ய சொல்லுவாங்க அப்படின்றது ஆல்ரெடி வந்து எக்ஸாம் 2021இல் எக்ஸாம் எழுதுனவங்கக்கிட்ட, வேலைக்கு போனவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை வந்து நம்ம நிறையா வந்து ஷேர் பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில். கண்டிப்பாக வந்து அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை தாண்டி வந்து கேட்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி. ஸோ பார்க்காதவங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பெய்லீஃபு, ரீடர், எக்ஸாமினர் இவங்களுக்கு எல்லாமே வந்து இன்டர்வியூ என்ன மாதிரியெல்லாம் வந்து நடக்கும், இன்டர்வியூவில் என்ன மாதிரியான 10th லெவலில் என்ன மாதிரியான கொஷின்ஸ் எல்லாம் கேட்பாங்க அப்படின்றதையும் நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கூடிய சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட் வரப்போகுது. எல்லாருமே வந்து ப்ராக்டிக்கல் போக போகிறாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சம்மந்தமாக உங்களுக்கு டவுட் வேணும், உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.